இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானை தீய ஆட்சி என்று குறிப்பிட்டு ஈரானிய ஏவுகணை தாக்குதல் நடந்த வெய்ஸ்மேன் அறிவியல் நிறுவனத்திற்கு அருகிலுள்ள இடத்தை ஜூன் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு அன்று பார்வையிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதலில் இரண்டு கட்டங்களில் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெற்கு இஸ்ரேலில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனையும் பாதிக்கப்பட்டது. நெதன்யாகு ஈரானை டெஹ்ரானில் கொடுங்கோலர்கள் முழு விலையையும் செலுத்துவார்கள் என எச்சரித்தார். அவர் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் உளவுத்துறை தளத்தில் சென்று ஈரானில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சமீபத்திய நடவடிக்கைகளுக்கு உளவுத்துறை அதிகாரிகளை பாராட்டினார். நாங்கள் போர்களை வெல்லும் உளவு தகவல்களை வழங்குவதற்கு புனிதமான பணியை செய்யும் வீரர்களுடன் நான் இங்கே இருக்கின்றேன் என்று கூறினார். இந்த நிகழ்வு ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷியின் ஜெனீவா அறிக்கைகளுக்கு மறைமுகமாக பதிலளிக்கும் வகையில் இருக்கிறது. அங்கு அவர் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டு குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வைக்கப்பட்டால் ராஜதந்திர பரிசீலிக்க தயார் என்று கூறினார். நெதன்யாகுவின் கருத்துக்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றத்தை மேலும் உயர்த்துவதாக அமைந்துள்ளது.